வணக்கம் வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் இணையதள நண்பர்களுக்கும் எல்லாமே நம்ம எங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஃபேமிலி தான் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃபஸ்ட்டு எல்லாருமே பாபி சரை பற்றி பேசுனாங்க மனோஜ் சரை பற்றி பேசுனாங்க ஐ எம் ரியலி எக்ஸைட்டட் ஏன்னா இது ஒரு எனக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு படம் ஏன்னா இந்த கதை கிறிஸ் திருக்குமரன் சார் என்கிட்ட சொல்லும் போதே எனக்கு வந்து பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது ஏன்னா மனோஜனை வந்து ஃபஸ்ட்டு அருண் கதை கேளு அப்படின்னும் போது ஐ நியூ தட் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் என்கிட்ட அனுப்புவார்னு எனக்கு தெரியும் அண்ட் ரெண்டு மூணுதான் முன்னாடி அனுப்புனார் அதை நான் வந்து அண்ணன் நான் கேட்குறேன்னே இருங்கன்னு சொன்னேன் அண்ட் கேட்டு கூட அண்ணா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன் ஸோ ஹி நோஸ் எனக்கு கொஞ்சம் ஏன்னா இப்போ இப்போ என்னோடய பயணத்தில் நான் எப்படி கதை கேட்பேன்னா ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து அது வந்து ஒரு ஆடியன்ஸை எக்ஸைட் பண்ணிச்சுனா கண்டிப்பாக இந்த படம் பண்ணணும் அப்படின்னு நினப்பேன் அதுக்கப்புறம் தான் என்னோட கதாபாத்திரத்தை நான் திங்க் பண்ணுவேன் அதே மாதிரி இந்த படம் ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் ஆடியன்ஸை வந்து ஹுக் பண்ணி வைக்கும் அண்ட் ஒரு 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 கனெக்ட் இருக்கும் ஆடியன்ஸ்கிட்ட அண்ட் ரெண்டாவது இதில் என்ன என்ன எக்ஸைட் பண்ண விஷயம் தடத்துக்கு அப்புறம் டபுள் ஆக்ஷன் செகண்ட் டைம் பண்ணுறேன் ஸோ டைட்டில் என்ன அப்படின்னு போது மனோஜனை வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரட்டத்தலை அப்படின்னு சொன்னார் எனக்கு பயங்கர எக்ஸைட் ஆகிருந்தது பிகாஸ் அந்த கேரக்டர் அவர் பண்ணி வச்சுருக்க அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே வந்து இட்ஸ் வெரி வெரி டிஃப்ரெண்ட் ஸோ அதுக்கு இது ஆப்டான ஒரு டைட்டிலாக எனக்கு தோணுச்சு அண்ட் அவர் நிறைய பேர் சொன்னாங்க ஹெட் மாஸ்டர் அது இதுன்னு பட் ஐ ஆல்வேஸ் லவ் டு ஒர்க் வித் டிரெக்டர்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது எனக்கு ஒரு சேலஞ்ச் ஏன்னா இன்னும் புஷ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அது இன்னும் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும் ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் ஐம் ரியலி ஹாப்பி டு ஒர்க் வித் திருக்குமரன் சார் ஏன்னா இப்போ படம் ஆரம்பிக்க போகிறோம் அண்ட் அதுக்கான அந்த பிகினிங் ஸ்டேஜஸ்லேயே அவர் ஒர்க் பண்ணி என்கிட்ட அந்த காமிக்கிற அந்த விஷயம் சார் இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் சார் அது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்த கூட அவர் வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ಐ ರಿಯಲಿ ಎಕ್ಸೈಟಡ್ ಸೊ ಕುಂದ್ ಸರ್ ನೀವು ಎದುರ್ ಪಾಕವಿ ಕೊಡ್ಕ ಆಸೆ ಸೊ ಐ ಎಲಿ ಎಕ್ಸೈಟೆಡ್ ಅಂಡ್ ಬಾಬಿ ಬ್ರಾದರ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಐ ಎಂ ರಿಯಲಿ ಹಾಪಿ ಟು ಬಿ ಅಸೋಸಿಯೇಟ ವಿನಿವಾಸೋ ಅಂಡ್ ಮನೋಜ್ ಅನ್ನ ಥ್ಯಾಂಕ್ಸ್ ಫಾರ್ ಕಿವಿಂಗ್ ಮಿ ದಿ ಸ್ಕ್ರಿಪ್ಟ್ ಸೊ ಅಂಡ್ ಇಂದ ಟೀಮ್ ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் ரெட்டத்தலை ஏன்னா அந்த ஒரு படத்தோட டைட்டில் படத்தோட பிகினிங்கே வந்து எல்லாமே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதில் ஒர்க் பண்ணுற ஹீரோயின்ஸ் சித்தி அண்ட் தானியா அண்ட் பாலாஜி அண்ட் ஆல் தி ரெஸ்ட் ஆஃப் தி ஆக்டர்ஸ் அண்ட் எங்களோட க்ரூ மெம்பர்ஸ் ஆண்டனி சார் அவர் ஆல்வேஸ் என் விஎம் ஏன்னா இன்றைக்கும் என்ன இருந்தால அந்த ரன்னிங் ஷாட் வந்து அவர் எடிட் பண்ண விதம் இன்றைக்கும் அது எல்லாருமே சார் அது வேறு லெவலில் பண்ணியிருந்தீங்க சார்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த இடத்துல அந்த டேபிளில் ஆண்டனி சார் பண்ண ஒரு ஒரு மேஜிக் தான் என்னதான் நம்ம பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் அங்கே பண்ணும் போது இட் ஒர்க்ஸ் அண்ட் கனெக்ட்ஸ் வித் தி ஆடியன்ஸ் தேங்க்யூ ஆண்டனி சார் அண்ட் சாம் பிரதர் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட அந்த இஸ் ஃபினாமினல் டேலண்ட் நிச்சயமாக இந்த படமும் அவருக்கு வந்து ஒரு நிறைய தீனிப்பை இருக்கிற ஒரு படமாக இருக்கும் ஏன்னா கதை கேட்கும் போது எனக்கு தெரிஞ்சுது அண்டு விஷ் எல்லாரும் டீமோட நான் சீக்கிரமே ஓர்க்க ஆரம்பிக்கிறதுக்கு ஐ எம் ரெடி அண்ட் ஆர் ஆல் கியர் அப் ஃபார் இட் அண்ட் ஐம் ஷோர் ரட்டத்தால் பிடிஜி யூனிவர்சிட்டியில் ஒரு முக்கியமான ஒரு படமாக உங்களுக்கு எல்லோரும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அதுக்கு நாங்கள் எல்லாரும் உழைப்போம் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ மீன் சீக்கிரமே ஐ திங்க் ப்ராடக்டோடு நாங்கள் எல்லாரும் உங்களை வந்து சந்திக்கிறோம் அடுத்த தருணத்தில் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ பியாரிட்டி டீம் அண்ட் ஆல் தியா அதர்ஸ் தேங்க்யூ ஸோ மச்